Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து சாப்பிடாம படுத்துட்டே இருக்காங்க. கங்கால இருந்து பாட்டியில இருந்து எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க, எதுக்காக நீ சாப்பிடாம படுத்துட்டு இருக்க? நீ சாப்பிடாம படுத்தா மட்டும் உன் பொண்ணோட வாழ்க்கை சரியிடுமா? நீ எதுக்காக இவ்வளோ வரி பண்ணிட்டு இருக்க? நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, எந்த ஒரு இஷ்யூமே நடக்காது. உன்னுடைய மாப்பிள்ளை மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சாரதா, எனக்கு சாப்பாடெல்லாம் இறங்கலத்த. ஏன் இறங்காம போகும்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சாரதா, நீ வந்து நம்பு, நம்பி வந்து இதை பண்ண நல்லா சொல்லி எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கங்கா வந்து சொல்றாங்க. கங்கா சொன்னா கூட கேட்காம சாப்பிடாமையே இருக்காங்க. ஒரு கட்டத்துல சாரதாவால உடம்பு ரொம்ப முடியாம போயிடுது. உடனே நம்ம சாரதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அட்மிட் பண்றதுக்காக விஜய் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவுக்காக பிரிஸ்கிரைப் வாங்குறதுக்காக போறாங்க. அங்க சாரதாவை கூட்டிட்டு வந்ததுமே அத்தை அத்தை என்னாச்சு அத்தைன்றாங்க. அத்தை தயவு செஞ்சு இங்க பாருங்க, கண்ணு திறந்து பாருங்க நல்லா சொல்றாங்க. உடனே கங்கா சாப்பிடாம இருந்ததுனால லோ பிபி ஆயிடுச்சு, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க சாப்பிடாம இருந்ததுனால தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, அப்சர்வேஷன்ல வந்து ஒன் ஹவர் வைக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க கண் முழிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சாரதாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.